எடியே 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 கட்டிக்கிடு முன்னே நம்ம ஒத்திக்கைய பார்க்க நிண்டி கத்துக்கடி மாமன் கிட்ட அத்தனையும் அத்து
Welcome to Vj Siddhu vlog. So வந்து இந்த பத்திரிக்கை வைக்கிற படலத்துல இன்னும் நம்ம எங்கெங்கெல்லாம் போய் யார் யார் வீட்டு வாசல்ல எல்லாம் நிக்க போறோமோ தெரியல.
கா பிளாக் ஷீப்ல
தம்பி நீ முத முடிய வெட்டு கல்யாணத்துக்கு. தாடி இந்த மீசையெல்லாம் கொஞ்சம் எடுத்து கொஞ்சம் கல்யாணம்னாலே என்ன எதுக்கு
பொண்ணு ஏன் இவருக்கு பிடிச்சது? இந்த தாடி, இந்த ரக்குடான மீச, இந்த சொட்டை விழுந்த மண்டை.
இந்த ரகடான இன்னுமேல இருக்காதடா.
பாத்தீங்கல்ல, ஃபர்ஸ்ட்லாம் பத்திரிக்கை எப்படி வந்தது?
என்ன
இப்ப நாள் ஆவ ஆவ
முதல்ல பத்திரிக்கை தட்டுல வச்சு எடுத்துட்டு வந்தீங்க, இப்ப பாக்கெட்ல வச்சு எடுத்துட்டு வரீங்க. ஏன் இதை போய் இங்க சொல்லிட்டு இங்கே போட்டு போயிடுங்க.
மஞ்சள் பையில வச்சு எடுத்துட்டு சொன்னேன்ல.
மஞ்ச பை உங்களை எடுத்துட்டு வர சொன்னோம்ல எங்க?
இல்ல ப்ராப்பரா கூப்பிடும்போது மஞ்சள்
மஞ்ச பை உங்களை எடுத்துட்டு வர சொன்னோம்ல எங்க? தாம்பாளம் உங்களை எடுத்துட்டு வர சொன்னோம்ல எங்க?
வச்சுட்டாதீங்க.
பழம் உங்களை எடுத்துட்டு வர சொன்னோம்ல எங்க?
அவர் பெரியவரு. இல்ல இல்ல இல்ல, நீ தப்பு பண்றீங்க.
எங்க எங்க என்ன பெரிய மனுஷன்
பெரிய மனுஷன் கைடு தான் போட முடியும்.
கைடா
கேட்டுதான் உங்கள்ட்ட சொன்னோம்ல, உங்கள்ட்ட சொன்னோம்ல.
நீங்க ரொம்ப அவர் பெரிய மனுஷன்.
மஞ்சள் எல்லாம் வைக்க சொன்னேன். எங்க மஞ்சள் குங்குமம்லாம்
ஆஹ் அவர் அக்கறை எல்லாம் பண்றாரு. இது ஃப்ரெண்ட்லி கார்டுன்றதுனால
ஃப்ரெண்டு கார்டுக்கு அதை வைக்க மாட்டாங்க.
தேவையில்லைங்க.
ஃபேமிலில இருந்து
நம்ம வைக்கிறோம். டென்ஷன்.
இப்ப வந்து நம்ம ஸ்பெஷல் செலிபிரிட்டி ஒருத்தரை பாக்குறதுக்காக வந்திருக்கோம்.
வந்திருக்கோம்.
அது யாருன்றது நாங்க சொல்ல மாட்டோம், அதுதான் உங்களுக்கு சர்ப்ரைஸ். அவர் வந்து ஒரு பெரிய மாளிகையில இருக்காரு, கார் பார்க்கிங்லாம் இருக்கு அந்த மாளிகையில.
ரெண்டாயிரம் கார் நிப்பாட்டலாமா?
அப்படியா?
ஆமா,
கல்யாண மண்டபம் மாதிரி. வாங்க போ.
அண்ணா இப்ப இதை விடுங்க, நீங்க என்ன பத்திரிக்கை பத்தி அலைஞ்சிட்டு இருக்கீங்க?
டேய், இது நம்ம வீட்டு கல்யாணம்டா, நம்ம
புரியவே இல்ல.
நம்ம முதல் கல்யாணம்.
கல்யாணம், நம்ம ஆபீஸோட முதல் தலைமுறை.
இல்லண்ணா, நம்ம வீட்டு கல்யாணம்னா அவங்க அப்பா அம்மா கூட்டம் வந்து இருக்கட்டும், நீங்க நாங்க அலைஞ்சிட்டு இருக்கணும்.
அவங்க அப்பா அம்மா அவங்க ஃபேமிலிக்கு எல்லாம் வைக்க போயிட்டாங்களா? இதுக்கு மேல போய் உனக்கு பத்திரிக்கை வைக்கணுமாடா?
ஃப்ளோர் இருக்கா மொட்டை மாடியா? எங்க தங்கி இருக்காப்ல?
நீ எதுக்கு அந்த பெயிண்ட் அடிக்க வந்தியா? இது என்ன கழுத்துல எல்லாம்? போ.
A few moments later.
ஆக்சுவலா நம்ம இப்ப வந்திருக்க டைம் தப்பான டைம்.
ஏவா
இது செலிபிரிட்டி தூங்குற நேரம். நம்ம அந்த டைம்ல கெடுக்கிற மாதிரி வந்துட்டோம்.
செலிபிரிட்டி தானே தூங்குற நேரம்.
ஆமா.
இவன் என்ன பண்றான்?
கயிறு கட்டி இறக்கு வராடா. அடடா.
மச்சி இவன்டா. ஆமாடா இவன்டா.
Yes, it's none other than the O G Balapra.
ஏய், வீட்டுல என்னென்னமோ போட்டிருக்காங்கடா, வெள்ளம் இல்லாமடா அதெல்லாம் எடுத்து. இங்க பாரு, இங்க பாரு, யாருக்கு எந்த ஷூ வேணும்?
ஏய், எனக்கு இது
எடுத்துங்க எடுத்துங்க. எல்லாம் இந்தாங்க, இந்தாங்க, ஒயிட் இந்தாங்க. ஒயிட்ல ரெண்டு ஒயிட் இருக்கு. யாருக்கு? ஏ, ஒரு டப்பா மட்டும் இருக்கு, யாருக்காவது வேணுமா? சரி எடுத்துங்க. ஆ ஓகே ஓகே, சாம்பார் இதெல்லாம் வச்சுங்க. ஏ டிவி டிவி வேணுமா? டிவி டிவி
வந்துரும்.
டிவி வேணாமா? நம்ம வீடு தான் ஃப்ரெண்ட்ஸ். உள்ள
Thank you thank you.
நன்றி sir.
Okay
Thank you sir. Thank you so much.
அண்ணா
இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறாரோ.
வாங்க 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 வாங்க
மெடல் வாங்கும் போது ஷூவோட வந்து வாங்குவேன்.
வாங்க சார், வாங்க சார், வாங்க sir. Very good, very good. லைஃப்ல ரொம்ப பெரிய ஆளா இருக்கணும். வாங்க.
கண்டிப்பா இந்த அவார்டை வந்து நான் எங்க அப்பாவுக்கு டெடிகேட் பண்றேன். போட்ட மாதிரி இருக்கு ஷூ.
Super.
ஐயோ
காலை உடைச்சிட்டாங்க. சரி ஓகே, இப்பதான் அந்த மெடலோட நின்னு ஒரு போட்டோ எடுத்துப்போம். வாங்க.
வந்து நிக்கிறதுக்குள்ள போட்டோ எடுத்துட்டோம். என்ன தனுன்னு அது செலிபிரிட்டியோட க்ளோ க்ளோயிங் ஸ்கின்னுக்காக வாங்கியிருக்காரு.
என்னன்னே தெரியல, நல்லா இருக்கு.
கொஞ்சம் எடுக்க பாக்கெட்ல.
இந்த குருடா டேய் கொஞ்சம் கூட கால
ம் பாருங்கடா, கவுத்துனாலே தண்ணி வரும். அதுக்கு ஒரு நவீன மிஷின் வேற வச்சிருக்காங்கடா.
செலிபிரிட்டி கையை தொட மாட்டாங்க.
ம் தம்பி வாழைப்பழம் செவ்வாழை இந்தாங்க செவ்வாழை.
பாருங்க, புரோட்டீன் நல்லது. இங்க பாத்தீங்களா, இதை பாருங்க பாருங்களேன், எந்த நாட்டுக்கு போறாரோ அந்த நாட்டுல இருந்து
ம் அங்க எல்லாம் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போக முடியாம மகாபலிபுரத்துல மொத்தமா வாங்கிட்டு
அப்படியே மகபலி ரத்தமா
இங்க பாருங்கண்ணா, ரீசெண்டா வந்தது.
எந்த பொம்பளை பிள்ளைன்னு தெரியல.
இங்க வாங்குறேன், இங்க பாருங்க, மினி சூப்பர் மார்க்கெட்டே இருக்கு, சூப்பர் மார்க்கெட்டே இருக்கு.
டேய் நம்ம ஆபீஸ்ல எக்ஸ்ட்ரா ஃபேன் வந்திருந்தீங்கல்ல, என்னடா வேணும்? எல்லாம் நம்ம இடம்டா, நம்ம பிபிடா.
நம்ம மேல மொட்டை மாடி போவோம், சூப்பரா இருக்கும்.
மொட்டை மாடிலாம் நாங்க வரலங்க, நீங்க போங்கங்க.
இப்படி வாங்க, இங்க
டேய் இந்த ரூம்ல ஏதோ வச்சிருக்காண்டோ, ஏ வாங்கடோ, ஏ பெட்டுடோ, ஏ ஜாலிடோ, ஏ பெட்டுடோ.
அங்க ஒண்ணும் இல்ல, மொட்டை மாடிக்கு போலாம்.
நாங்கெல்லாம் மொட்டை மாடிக்கு வரல, நீங்க தான் போ.
நான் மூஞ்ச நேத்துடா.
என்னவா? ஓஹோ,
கருப்பேன் குசும்புக்காரன்.
நான் பைக் ட்ரிப் போறேன் ஃப்ரெண்ட்ஸ், என் கூட வாங்க.
வேற ஜாக்கெட் எடு.
போ.
அடினே இருப்பேன், அடினே இருப்பேன்.
மிருகத்தை எழுப்பி கோவத்தை கிளப்பி. ஏ வா வா, அவ்வளவுதான். நாங்கெல்லாம் இப்ப கிளம்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
டேய் டேய் டேய், எல்லாத்தையும் எடுக்காதீங்கடா, இப்பதான்டா செட் பண்ணி வச்சிருக்கேன் எல்லாத்தையும்.
செம்மையா இருக்கு, செம்மையா இருக்கு. இது நம்ம கார்ல வச்சுக்கலாம்டா உட்கார்றதுக்கு. வச்சுக்க.
அமெரிக்கால இருந்து வந்திருக்க ஸ்ட்ரைட்டா ஃபாரின் ரிட்டர்ன்.
அமெரிக்கா வா வா, போங்க போங்க, எல்லாம் நம்ம ட்ரெஸ் தான், எல்லாத்தையும் போட்டுக்கங்க. என்ன வேணுமோ எடுத்துக்கங்க.
இப்பதான் எல்லாத்தையும் அடுக்கி புதுசா வச்சிருக்கேன்.
புதுசா அதான் பாக்கணும்ல, புதுசா டெஸ்ட் பண்ணணும்ல.
நானே கொஞ்சம் நீட்டா வைக்கிறதெல்லாம் நானே கஷ்டம்.
பாப்பா என்னப்பா இதெல்லாம் நம்ம நம்ம பிபிடா, அடிச்சுக்கடா. ஏய் ஏய் யாரு வரீங்களோ வாங்க.
எதுக்கு எதுக்கு வந்தீங்க இப்போ இவ்வளவு சர்ப்ரைஸா?
ஏதோ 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 பெரிய பணக்கார இதுவா, எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க. ம் போ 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 போ. தம்பி பெயிண்ட் அடிக்கிறவங்கள மொதல் அங்க போய் பெயிண்ட் அடிங்க.
மேல மேல அடிங்க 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 அடிங்க.
தொப்பி கிப்பிலாம் போட்டு வந்துருக்கீங்க, ஒன்னும் தெரியல. போ.
புது மாப்பிள்ள, புது மாப்பிள்ள.
ஆ ஏய் சரி, இதை பாக்கெட்ல வச்சுக்க, அப்புறம் யூஸ் பண்ணிக்கலாம். எஸ் எஸ்.
டேய் டேய் டேய், உடஞ்சிரும்டா, உடஞ்சிரும்டா,
ஏய் ஏய் டேய் டேய் எனக்கு ஒரு ரவுண்ட்ரா அப்புறம்.
வாங்க, உங்களுக்கு இல்லாமலா?
ஆ
உடஞ்சிரும். என்ன என்ன இல்ல தாங்காதுண்ணே.
போலாம் போலாம். ரிட்டர்ன் ரிட்டர்ன் ரிவர்ஸ் கியர் போடுறேன். மிருகத்தை எழுப்பி கோபத்தை கிளப்பி.
வீட்டுக்கு ரொம்ப முக்கியமான பொருள் தர போறேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
இதை எடுத்துட்டு போங்க, வீட்டுல வச்சுங்க, ரொம்ப பொக்கிஷம், சத்தியமா.
ப்ளீஸ் ப்ளீஸ், இந்த வீட்ல இருக்கிறது எல்லாமே முக்கியமான பொருள் தான்.
இது அதை விட முக்கியம், லைஃப் லாங் இது கூடயே வச்சுக்கணும் நீங்க.
கொடுங்க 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 சார்.
ஓகே, நான் வச்சுக்கிறேன்.
ம் கொடுங்க சார்.
ஆ வாங்கிக்கிறேன். லேப்டாப்டா, லேப்டாப்டா, லேப்டாப்டா.
சல்லி சல்லியா நொறுக்கிட்டீங்களடா.
ஐயோ அண்ணா ஏதோ உடஞ்சி வந்துருச்சுடா.
எதுக்குடா வந்தீங்க? உங்களை யாரா வர சொன்னா? நீலாம் வேணாம் தானடா தனியா கொடுத்தனா இருக்கேன், ஏன்டா இப்படி படுத்துறீங்க என்ன? எங்க இருந்துடா கூட்டு வந்தீங்க இவங்களெல்லாம்?
என்ன புலம்ப விட்டுட்டியேடா.
பெருக்கி போட்டுருவோம் சார். இப்படி வந்தீங்கன்னா
சார் சார் நாங்க கேம் உடம்பு குறைக்கிறதுக்கு.
நாங்க கேமு
இது தண்ணியா இருக்கு என் வீடு ஃபுல்லா. ஏன்
ஒண்ணுக்கு இருந்தியா? அதான் நேக்கடுன்னு வச்சிருக்கிய, அங்க போக வேண்டியதானே. ஏய் வாங்க வாங்க.
ஓகே,
பால் சண்டையா?
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா பேட்டு.
ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு வெள்ளாட தெரிஞ்சவனே வெள்ளாட தெரிஞ்சவனே நானூறு ரூபாய்க்கு பேட்டு வாங்குறான், உனக்கு எதுக்கு?
நாங்க உடம்ப குறைக்க போறோம் இப்போ.
ஆ
ஏய் பக்கெட் பக்கெட்
எது? டேய் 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 டேய்.
இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப நான் உங்களுக்கு ஒரு பெரிய சர்வீஸ் போட போறேன், பாத்துட்டே இருங்க.
ஓகே ரெடி.
ரெடி? இப்ப அடுத்தது இன்னொரு சர்வீஸ் போட போறேன்.
நல்லா இருக்கு, சூப்பரா இருந்துச்சு, சூப்பரா இருந்துச்சு.
ஏய் இவனை புடிங்கடா, என்ன இவன் வீடுன்னா இவன் என்ன வேணாலும் பண்ணுவானா? ஃப்ரெண்ட்ஸ் அடுத்த சர்வீஸ். ஆ
அது பாடி லோசன் நானே.
பாடி லோஷன் எடுத்து பேக்ல வைங்க. இவ்வளவு நேரம் நீங்க அது போனது பாத்தீங்க, இப்ப பேட் போக போகுது.
கிழிச்சிருடா கிழிச்சிருடா கிழிச்சிருடா.
வேர்வை வருதுன்னு யாரும் பேம்பு டிஷ்யூ யூஸ் பண்ணிடாதீங்க சொல்லிட்டேன்.
பேம்பு டிஷ் அங்க தீர்ந்து போச்சுன்னா இங்க இருக்கு.
அட்ரஸ் தெரிஞ்சவன் ஒரே ஒருத்தன் நீ தானே.
நான் தான் சொன்னேன், கூட்டு வந்தேன்.
படிச்சுதான் எப்படி டைரக்டர் ஆகணும்னு பிராக்டிஸ் பண்ணிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல, இந்த மாதிரி எல்லாம் வரணும்னு இவனுக்கு ஆசை போல இருக்கு.
சினிமா வெறி ஊர்னவனால மட்டும்தான் இப்படி இருக்க முடியும்.
ஆனா இவன் ஒரு பேஜ் கூட இதுல படிச்சிருக்க மாட்டான்டா.
ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
என்னது இடுப்புல?
வீட்டுக்கு எடுத்துட்டு போவேன்.
அப்ப இந்த புக்கையும் வை.
இவ்வளவு ஹைபிரிட்டா எப்படின்னா ஒரு ஆளால இருக்க முடியும்?
தெரியலையே என்ன பண்றாங்கன்னு தெரியலையே பிரதர்.
தொழில் தான்
அதான் என்ன தொழில் பிரதர், எனக்கு புரியலையே பிரதர். ஐடி கம்பெனில வேலை செய்யறவனா கூட இவ்வளவு லக்ஸரியா வாழ முடியலையே பிரதர்.
தினம் தினம்
பிளம்பர் வேலை செய்யறது எதுக்கு இது?
இது அந்த மாதிரி வீடியோ டேக்.
எங்க இருந்து எடுத்துட்டு வர்றீங்க அதெல்லாம்?
ஆஹ் இது இது அதுடா, அதாவது ஒரே மாதிரியே வேலை செஞ்சா போர் அடிக்கும்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிளம்பர் டைஸ்ல வருவாங்க, அப்புறமேல் டாக்டரா வருவாங்க,
கடின உழைப்பு
டாக்டரா வருது அந்த வேலை செய்யுது.
ஆஹ் அப்ப மெடல் மாட்டிட்டு வருவாங்க. அதெல்லாம் தான் இது.
வீடியோல பார்த்த மாதிரி இருந்துச்சு.
கொஞ்சம் பிபிக்கு எப்போதுமே கொஞ்சம் ஃபேண்டசி ஜாஸ்தி.
நான் கையில அடிபட்டுச்சுண்ணே.
என்னடா பாத்துருக்க மாட்டியாடா, வாடா உட்கார்றா, என்னடா பாத்துருக்க மாட்டியா?
ஐயோ
சரி இப்ப டிஞ்சர் கிஞ்சர் எல்லாம் வேணுமே, ஆஹ் எடுத்துட்டு வாங்க போங்க.
உள்ள இருக்குண்ணே, எடுத்துட்டு வாங்கண்ணே.
டேய் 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 பாட்டுங்கடா.
ஆஹ் பஞ்சு டிஞ்சர் எல்லாம் எடுத்துட்டு வாங்க, ஓடுங்க.
இந்த புள்ளைலாம் வேணாம். கபோர்ட கழட்டுறானுங்கடா தனித்தனியா. எதுக்குண்ணே வந்தீங்க முதல்ல?
கொஞ்ச நேரம் அமைதியா இருங்க பிரதர், ஒரே டயர்ட் ஆயிடுச்சு, வீடு ஃபுல்லா சுத்தி தலைவலி வந்துருச்சு.
அதான் இப்ப எதுக்கு டயர்ட் ஆச்சு முதல்ல, ஏன் வந்தீங்க?
அதுக்காக இப்ப நாங்க வந்ததே முக்கியமான மேட்டரே ஏறாத.
என்னடா
என்னடா விசிட்டிங் கார்டு மாதிரி பாய்க்கு.
இந்தா இவனுக்கு கல்யாணம் இருபத்தி ஆறாம் தேதி.
என்ன
நம்ம கேங்லயே ஃபர்ஸ்ட் கல்யாணம் பிரகதீஷ்க்கு. நியாயமா பார்த்தா உங்களுக்கு ஆயிரம் தான் இந்நேரம் பதினாலு வயசுல குழந்தை இருந்திருக்கும். பட் அந்த பாக்கியம் உங்களுக்கு இல்ல.
என்ன பண்றது முடியல. இப்ப இந்த பத்திரிகையை நாங்கெல்லாம் எதுக்கு வீடு தேடி கொடுக்க வந்தோம்னா, நீ
எஸ்,
இந்த மாதிரி வீட்டெல்லாம்
கல்யாணத்துக்கு வர வேணாம் அப்படின்னு சொல்றதுக்காக தான். அதனால தயவு செய்து இந்த கல்யாணத்துக்கு வந்துடாத. ஒருவேளை நீ பாட்டுக்கு மூணாவது மனுஷன் மூலியமா தெரிஞ்சு வந்துட்டாலும் வந்துருவேன்.
வருவார் அவரு.
அதுக்காக தான் நாங்க வீடு தேடி வந்து பத்திரிக்கையை கொடுத்து, ஏன்னா டேட்டு தெரியாம வந்துட்டேன் அப்படின்னு சொல்லுவேன்.
ஆமா.
பத்திரிக்கையும் கொடுத்தாச்சு, ஹாலும் சொல்லியாச்சு.
ஆமா, எல்லா டேரக்டரும் ஒரு கதை எழுதியிருப்பாங்க.
தயவு செய்து அன்னைக்கு வராத.
ஃபர்ஸ்ட் தாட்ட ஒரு கதை வந்திருக்கு உங்களுக்கு.
ஏ பண்ணி
அதிர்ச்சிட்ட ஒரு பெரிய சூப்பர் பவர் இருக்கு. கையை அப்படி எடுத்து
அது சடனா தான் அன்கான்சியஸா பண்ணுவேன், கான்சியஸ் தான் பண்ண மாட்டேன்.
சிங்கமா நினைச்சு கர்ஜிப்பிக்கிறான். பண்ண மாட்டியா?
இவர் வாங்க.
ம்
வாங்க.
சரி
அண்ணா, நீங்க சொல்லும் போதே பண்ற.
ஓகே. என்கிட்டயே என்ன வரீங்க? இவர் கேளு கதை சொல்லுங்கண்ணே, டென்ஷன் ஆயிடும் நானு.
இருந்தா சொல்ல மாட்டானா? அதான் தொண்டையை தடவிக்கிட்டு இருக்கானே. இருந்தா சொல்ல மாட்டான்.
ப்ரொடியூசர் கேட்டே சொல்லல, சொல்லுவாங்க.
ஆனா நம்மள்ட்ட சொல்றதுக்கு கதை வச்சிருப்பான் நிறைய.
இல்ல, ஆனா உண்மையாலே இப்பெல்லாம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவனால கூட ஒழுங்கா நிம்மதியா வாழ முடியல.
ஏய், நானும் கஷ்டப்பட்டு தானே உழைக்கிறேன். என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க என்னைய பத்தி?
போங்கண்ணே, ஆபீஸ்ல வேலை கொடுக்கும் போதே உழைக்க மாட்டீங்க.
I was cornered. I was helpless.
நீங்க தானே கூப்பிடணும், கூப்பிடாம சும்மா உட்காந்துருக்காரு.
ஏய், இவருக்கு உங்களுக்காக இவ்வளவு பேர் வந்திருக்கோம்.
வந்துடுறேன்டா, கண்டிப்பா வந்துடுறேன்.
வாயில சொன்னா ஃப்ரெண்ட்ஸுக்குள்ள என்னடா பத்திரிக்கை?
பண்றாரு
ஏய், அடிபடுறாரு.
அதுக்கு தானே உன்னை கூப்பிட்டு வந்தோம்.
எதுக்கு இலக்குன்னு தெரியுமா?
போங்க, தெரியும் சொன்னா கேளுங்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்ல, கொடுங்க, நான் வந்துடுறேன்.
பத்திரிகை என்ன கை மாத்திட்டு இருக்கானுங்க.
யாரா அவன்?
அது என்னது?
பாம்பு புத்துக்குள்ள போடுற மாதிரி.
அக்டோபர் இருபத்தி ஆறு கல்யாணம்.
சூப்பர்.
அன்னைக்கு நாங்களே முன்னாடி டிக்கெட் போட்டு தரோம், எங்கேயாவது போயிருங்க.
ஆமா, இருபத்தஞ்சு ஊருக்கு போயிரு, இங்க வந்துடாதீங்க.
சூப்பர், பாத்துக்கங்க, அவ்வளவுதான். சும்மா இல்ல, நம்ம இதுல முதல் கல்யாணம் ஒட்டுமொத்த ஜில்லாவே தெரிக்கணும்.
மொத கல்யாணம். ஏன் வீரமும் தெரிக்கும், அண்ணாத்தையும் தெரிக்கும்.
விசுவாசமும் தெரிக்கும், அண்ணாமலையும் தெரிக்கும்.
என்னடா வீட்டுக்கு வந்திருக்கோம், எதுவும் தர மாட்டேங்கிற திங்கிறதுக்கெல்லாம் போய் சும்மாவே உட்கார வச்சிருக்கோம்.
அதான் எல்லாத்தையும் நீங்களே எடுத்துட்டீங்களே, அப்புறம் என்ன?
ஏதாவது குடுற டீ போட்டு குடி, ஏதாவது சாப்பிட குடி. ஏன்டா இதே நாங்க யார் வீட்டுக்காவது பத்திரிக்கை வைக்க போயிருந்தோம்னா எங்கெல்லாம் அப்படி சோறு போட்டு பிரியாணி
நான் எங்க
நான்லாம் நேரத்து
வச்சு
எங்க வீட்டுல என்ன அள்ளி
எங்க வீட்டுக்கு போனா சிக்கன் பிரியாணி
அப்படி பார்த்துருப்பாங்க.
போட்டுருப்போம். ஒயிட் ரைஸ், மீல்ஸ், கறி குழம்பு, மீன் குழம்பு அள்ளி கொடுத்துருப்பேன்.
சொல்றேனா?
சரி என்னதான் பண்ண? ஒரு அஞ்சு மாசம் இருக்குமாப்பா ஆபீஸ் விட்டு போய்?
ஆமாண்ணே, ஆமா.
ஆஹ்
அஞ்சு மாசம் அஞ்சு மாசம் என்ன பண்ண சொல்லு
மூணு தடவை ஹேர் கட் பண்ணேன், ரெண்டு தடவை ட்ரிம் பண்ணேன், கொஞ்சம் ஃபேஷியல்
சொல்லு. அஞ்சு மாசம் என்ன பண்ண?
கதை எழுதி முடிச்சிட்டானே பவுண்டு.
அசால்ட்டா நினைச்சிருக்கீங்க பாத்தீங்கல்ல?
நான் இல்ல
டேய் திங்கிறதுக்கு ஏதாவது டேய் வாடா, அசிங்கப்படுத்துறான்டா.
நம்ம போலாம், நம்ம எல்லாம் வெளியே போய் சாப்பிடலாம் எல்லாரும்.
ஆமா, நாங்க போறோம், போய் சாப்பிடுறோம்.
இன்னும் நாங்க பத்திரிக்கை வைக்க அவ்வளவு இடம் அடுத்தடுத்து எங்க எங்க போறோம் பத்திரிக்கை வைக்க
இங்க பாருங்க,
அடுத்த பத்திரிகை வைக்கிறதுக்கு நம்ம ஆபீஸ்ல இருந்த எல்லாரையும் போய் மீட் பண்ணி பத்திரிகை வைக்க போறோம்.
போறோம். அதனால ஒரு ஒருத்தர் வீட்லயும் ஏங்க வந்தோமா பத்திரிக்கை வச்சோமா போயிருந்தோம்.
பாவம் அவங்கெல்லாம் இப்பவே விவரம் தெரிஞ்சா தப்பிச்சிருங்க.
ஒரு ஒரு வீட்லயும் இப்படி கை நினைச்சா எப்படிங்க நம்ம வீட்டுக்கு போய் சேர்றது?
என்ன பண்றது, எல்லாருமே உறவுக்காரவங்களா போயிட்டாங்களே. அப்படி யாரையும் டக்குன்னு முறிச்சுக்கிட்டு கிளம்ப முடியாதுல்ல.
சும்மா முகத்தை பார்த்து ஒரு பேக் ஸ்மைல போட்டு வாங்கங்க போவோம்.
அப்படி எப்படிங்க பண்ண முடியும்? இதே உன் சொந்தக்காரவங்க அப்படி பண்ணுவியா? என் சொந்தக்காரங்கன்னா மட்டும் தானே இப்படி பண்ற?
அது எப்படி நம்ம எல்லா வீட்டுக்கும் போய் டீ குடிச்சிட்டு அப்ப அவங்க போய் பார்த்துட்டு தான் வரணும்.
முறைப்படி வைக்கணும்ல எல்லாத்துக்கும்.
ஆஹ் அது உன் ம்.
ஆஹ் அவங்க நம்ம பையன், அவங்க அப்பதான் நம்ம பொண்ணு கல்யாணத்துக்கு வருவாங்க.
சொல்லுங்க என்ன
ஆனா இப்ப உன் சொந்தக்காரவ தானே இவ, என்ன ஒரு டீ கொடுத்தாளா அவ?
ஆமா ஏக்கா
இதே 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 நம்ம அங்க போனோமே பிளாக் சிப், என் சொந்தக்காரங்க வீட்டுக்கு சுண்டல் கொடுத்தாங்க, பஜ்ஜு கொடுத்தாங்க, வடை கொடுத்தாங்க, எப்படி பாத்துக்கிட்டாங்க நம்மள.
ஆமா,
அவங்க கொடுப்பாங்க.
அவங்க வசதியானவங்க கொடுப்பாங்க. எங்க அக்கா அப்படியா?
ஆனா அப்படியே இருந்தாலும் என்ன, ஒரு ஆளுக்கு இவ்வளவு பெரிய வீடு தேவையா?
என்ன பண்றீங்க?
அதுவே பாவம் ஒரு ஓரத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கு. அதுகிட்ட
எது ஓரத்துலயா?
ஆமா, நாலு ரூம் வச்சு ஒரு ரூம்ல ஓரத்துல வாழுது பாரேன்.
ஏக்கா போக்கா எடுத்துருவாக்கா.
ஏன்
இந்தா வகை
அக்கா அந்த மல்லி டீ போடுவியே, மல்லி டீ.
சாப்பிட்டுட்டு இருங்க.
என்னது இது
நல்ல ஹெல்தியானது. தாமரை விதை வந்து பாப் பண்ணி எடுத்தது இது. மக்கானா கெமாமில் டீ இது.
அப்படின்னா?
வச்சா ஸ்கிரிப்ட் உடனே செம்ம நாலேஜா வரும்.
அப்படியா?
இந்த மாதிரி குடிச்சா கதை உடனே
தலைவலி எல்லாம் உடனே போயிடும், நல்ல தூக்கம் வரும்.
ம்,
சி இது ஏன்னா உடைச்சிங்க?
நீ என்னடா உடைச்ச?
என் தப்பு தான், என்ன பண்றது? இது ஏதாவது ஒட்ட முடியுமா பாரு.
சரி பேரும் சில டைப் வச்சு விட்டுமா?
நம்ம பண்ண தவிர நம்மளே பிராயச்சித்தத்தை தேடு.
நம்மெல்லாம் பண்ணக்கூடாது, அப்புறம் அவன் தான் பண்ணும்.
ஏன்
இது என்ன, அன்னைக்கு என் வீட்டை வந்து நார் அடிச்சிங்களே, யார் பண்ணீங்க?
அது பாதி பிபி தான் பண்ணாரு. அந்த ஃபில்டர் ஆர்ஓ உடைச்சாரு, ஞாபகம் இருக்கா?
அப்ப அதே உடைச்சாரு. அப்ப இதையும் உடைங்க.
பாத்தீங்களாண்ணே எங்க அண்ணனை கலாச்சிங்களேண்ணே, இருந்தின் ஒரு ஓம்பல்னு. இப்ப பாருங்க,
வாங்க, எல்லாருக்கும் சாப்பாடு வந்திருக்கு ஃப்ரெண்ட்.
சிக்கலாம்
கொஞ்சம் சத்தம் கம்மியா, ஏன்னா நீங்க எல்லாம் தூங்கிட்டு இருக்கும்போது கீழே இருந்து வந்து சொல்லிட்டு போனாங்க, என்ன இவ்வளவு கத்துறீங்க, கீழே நாங்க இருக்க வேணாமா அப்படின்னு.
என்னன்னு இருக்க வேணாம்னு சொல்றேங்க. இது என்ன, நம்ம வீட்டுக்குள்ள நம்ம அவுத்து போட்டு கூட ஓடுவோம். அதான் நம்ம காலி பண்ணி போண்டா விட்றா. என்னடா அப்படி என்னடா பயந்து ஒரு வாழ்க்கை எதுக்குடா?
ஏய் எதுக்கு காலி பண்ணு, கிளம்புங்க வாங்க வெளியே போலாம் சொல்றா.
சரி ஓகே, சாப்பாடே கொஞ்சம் கம்மியா தான் இருக்கும், அவன் போனா விட்டுருங்க.
ஏ உண்மையாலே நம்ம எல்லாம் இப்படி ஒன்னா உட்கார்ந்து எவ்வளவு நாள் ஆகுது பங்காளி.
இல்லடா, நேத்தாண்டா சாப்பிட்டோம் எல்லாரும்.
Thanks to thanks to Balaprabhakar for the treat.
ஆமா,
எனக்கு அவ்வளவு சமைக்க தெரியாதுன்றதுனால.
இல்ல பிரச்சனை இல்லை, பிரச்சனை இல்லை. சமைச்சா அப்படி சாப்பிட்டுருக்க முடியாது.
ஒரு ஒரு வீட்டுக்கும் பத்திரிகைக்கு போனாலே டைம் போறதே தெரிய மாட்டேங்குது.
ம்,
சரி, இதுக்குதான் ஆன்லைன்ல அனுப்பிடணும். இவருக்கெல்லாம் இப்ப தேடி வரணும்னு இவர் வர வேணாம்னு சொல்ல வந்தோம்.
எனக்கு இப்படிதான் ஆகுமோ கல்யாணம் பண்ணிட்டலாம்
உனக்கெல்லாம் ஆனா பாத்துக்கலாம்டாப்பா. உன் கல்யாணத்துக்கெல்லாம் உண்மையிலே நாங்கெல்லாம் வந்து பத்திரிக்கை வைக்கிறோம்டா.
ஷூரா?
ம்,
ம் ஷூரா.
சுகராவா?
ஆனா என் சொந்தக்காரங்க எங்க இல்லையா, ரொம்ப கோவக்காரனுங்க. சாப்பிடும் போது தான், சாப்பிடும்போது தூங்கும் போது தான் எவ்வளவு வந்துட்டே இருப்பாங்க.
திங்க மாட்டேன்டா போடா.
ட்ரை பண்ணேன், செம்மையா இருக்கு, செம்ம ஃபிளேவர். ஒரே ஒரு ட்ரை பண்ணேன்.
ஒரு நிமிஷம்,
எஸ்எஸ் அப்படியே அதிகம் இருக்கு. அப்படியே இது இல்ல.
ஒரு பொண்ணு நிக்குது.
பொண்ணா பொண்ணு.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.